அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. இன்னைக்கு நம்மளுடைய பகுதியில வீட்டுல எப்படி எளிமையா தினமும் நம்மளுடைய வேலை பளுவுக்கு மத்தியிலையும் தினமும் எப்படி மிக எளிமையா முருக வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த பதிவுல சிந்திக்க போறோம். முதல் விஷயம் உறுதிப்பாடு. அதாவது எந்த காரணத்திற்காகவும் என்னுடைய வழிபாட்டை நிறுத்த மாட்டேங்கிற மன உறுதியை வளர்த்துக்கணும். அதுக்கு சுவாமி நிச்சயமா அருள் புரியணும். அதனால நீங்க என்னன்னா, நீங்க இந்த பதிவை பாக்குறதுக்கு முன்னாடியே முருகன்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடந்துங்க. எப்படி பேசுறது? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சுவாமிகிட்ட வந்து கேட்கணும் தான் நினைக்கிறாங்க. கேட்கறது மட்டும் வழிபாடு இல்லைங்க, பேசுறதுதான் வழிபாடு. முருகன்கிட்ட, முருகா தினமும் உன்னை நான் வழிபடுறதுக்கு எனக்கு அனுமதி கொடு, அதையும் தாண்டி அந்த பேற்றை கொடுன்னு சொல்றார். அதனாலதான் அருணகிரிநாதர் சொல்ற, பேற்றை தவம் சற்றும் இல்லாத எண்ணெய்ங்கிறார். பேற்றைன்னு சொன்னா சொல்லுவாங்களே, எனக்கு அதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கோம்னு சொல்றோம்ல, அந்த கொடுத்து வைக்கிறதுக்கு பேர் தான் பேருன்னு அர்த்தம். அப்படி நம்மளுடைய ஊழ்வினையும் முருகனுடைய அருளும் இருந்தா மட்டும்தான் தினமும் முருகனை வழிபட முடியும். அந்த பேற்றை முருகன் தரணும். அதுக்கப்புறம் தான் தவம். தவம் இருக்கிறதுன்னா என்னன்னா, காட்டுல போய் இருக்கிறதோ இல்ல எல்லாத்தையும் விட்டுட்டு போய் எங்கேயோ ஒரு பக்கம் உட்கார்றதோ கிடையாது. தினமும் மனசார முருகனை நினைக்கிறது தான் தவம். அதுவும் இன்னைக்கு இருக்கிற அவசரமான காலகட்டத்துல பொருளை நோக்கி ஓடுறோம், அடுத்தடுத்து என்னென்ன விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த ஓடுறதுக்கு மத்தியில முருகனுடைய அருள்னால அவரை நினைக்கிறதுக்கு சுவாமி நம்மளுக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அப்போ தினமும் முருகனை நினைக்கிறது தான் உண்மையான தவம். அந்த தவம் இயற்றுறதுக்கு சுவாமி நம்மளுக்கு அனுமதி தரணும்னு மனசுக்குள்ள உறுதியை வச்சுக்கணும். இந்த உறுதிப்பாடு வந்துருச்சுனாலே எப்பேற்பட்ட சவால்கள் வந்தாலும் வழிபாடு பண்ணாம நான் ஒரு நாளும் இருக்க மாட்டேங்கிற அந்த மன உறுதியும் முருகனுடைய அருளும் இந்த வழிபாட்டை நடத்துறதுக்கு நம்மளுக்கு உறுதுணையா இருக்கும். சரி, இப்போ தினமும் எப்படி நம்ம வழிபாடு பண்றதுங்கிறத பார்த்துருவோம். காலையில எந்திரிச்சு குளிக்கும் போது, நான் முன்னையே சொல்லியிருக்கேன், குளிக்கும் போது தினமும் நம்ம வீட்டுல என்ன சௌகரியம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, கொஞ்சம் தண்ணி எடுத்து சரவண பொய்கையில குளிக்கக்கூடிய அந்த அனுபவத்தை கொடுக்கக்கூடியது ஓம் சரவண பவாங்கிற மந்திரம். மனசார முருகனை நினைச்சிட்டு அந்த தீர்த்தத்தை மேல விட்டு குளிச்சுட்டு நெத்தி நிறைய விபூதி வைங்க. விபூதி வைக்கும் போது என்ன சொல்லணும்? முருகா முருகான்னு சொல்லி நெத்தி நிறைய வைக்கணும். ஒரு தூண் எடுத்து நகைக்கல்ல வைக்கிறதோ இல்ல ஆண்களா பெண்களா ரெண்டு பேரும் வைக்கணும். நெத்தி நிறைய விபூதி வச்சுட்டு பூஜை அறைக்கு வந்து விளக்கு ஏத்தி, எத்தனை விளக்கு ஏத்தலாம்? ஒரு விளக்கா, ரெண்டு விளக்கா, மூணு விளக்கா, அது உங்களுடைய சௌகரியம். எவ்வளவு விளக்கு வேணா ஏத்தலாம். குறைந்தபட்சம் ஒன்றுல இருந்து ஆறு பன்னெண்டுன்னு எவ்வளவு வேணா ஏத்தலாம். ஆனா தீபம் ஏத்தும் போது நம்மளுடைய வாரியார் சுவாமிகள் அற்புதமான ஒரு திருப்புகழ் ஒன்று கொடுத்திருக்கிறார். தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நம, அருள் தாராய். அந்த தீபம் ஏத்தும் போதே மனசுக்குள்ள முருகப்பெருமான் ஜோதி வடிவாக நம்ம மனசுக்குள்ளேயே வந்துட்டார், வீட்டுக்குள்ளேயே வந்துட்டார், நம்ம பூஜை அறையிலேயே இருக்கிறார்னு நினைச்சுக்கோங்க. உங்க பூஜை அறை ரொம்ப சின்னதா இருந்தாலும் சரி, பிரம்மாண்டமா இருந்தாலும் சரி, நம்ம மனசை பொறுத்து தான் முருகன் வருவார். தீபம் ஏத்தும் போதே முருகனுடைய அருள் அங்க வந்துருச்சுன்னு மானசீகமா நினைச்சுக்கங்க. அதுக்கப்புறம் ஓ சரவண பவா அப்படிங்கிற மகா மந்திரம். இந்த மந்திரத்தை வாய்விட்டு சொல்லக்கூடாது. மனசார உள்ளுக்குள்ள பதினோரு தடவையோ இல்ல இருபத்தி ஒண்ணு, உங்களால எவ்வளவு முடியுதோ அவ்வளவு தூரம் இந்த மந்திரத்தை மனசார நினைங்க. நிறைய பேருக்கு இங்கதான் ஒரு சிக்கல் வரும். என்னன்னா, இந்த மந்திரங்களை சொல்லும் போதும் கண் மூடும் போதும் தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத உருவகங்கள், இல்ல நம்ம சுவாமி கிட்ட சொல்லக்கூடாது, இல்ல நினைக்க கூடாத தவறான விஷயங்கள் எல்லாம் வரும். அது வந்தா தவறு கிடையாது. நீங்க அதை நினைச்சு பயந்து பூஜையவோ இல்ல நீங்க ஜபிக்கிறதையோ விட்டுற வேண்டாம். தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இதெல்லாம் என்னன்னா மனசுக்குள்ள போட்டு வச்சிருக்க அந்த குப்பை, அந்த ஞான அக்னின்னு சொல்லக்கூடிய முருகனுடைய நாமம் பட்ட உன்னையே மேல வரக்கூடியதுதான் அந்த சம்பவம் நம்மளுக்கு அப்படி காட்டுது. அதனால மனசுக்குள்ள இருக்க குப்பையெல்லாம் வெளியே கொட்டணும்னா உள்ளுக்குள்ள முருகனுடைய நாமம் அதிகமா கொட்டணும். ஆஹ் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேனே, ஒரு பாத்திரத்துல கெட்ட தண்ணி இருக்கு, பாத்திரத்தை அசைக்க முடியாது. கெட்ட தண்ணி வெளியேற்றணும்னா என்ன பண்ணணும்? தொடர்ந்து நல்ல தண்ணி ஊத்திக்கிட்டே இருந்தோம்னா ஒரு காலகட்டத்துல கெட்ட தண்ணி சுத்தமா இருக்காது, தூயமான நல்ல தண்ணி இருக்கும். அதே மாதிரிதான் முருகனுடைய நாமத்தை உள்ளுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்க. அப்படித்தான் முதல்ல முருகனுடைய இந்த சடாட்சர மந்திரத்தை தொடர்ந்து எத்தனை முறை வேணா மானசீகமா சொல்லணும். இப்ப உதாரணத்துக்கு நீங்க மூச்சு விடுறீங்கன்னு வைங்க, அந்த மூச்சு போகிற வேகத்துலதான் சொல்லணும். மூச்சு இழுத்து இழுத்துலாம் விடுறோமே, வேக வேகமா விடுறோம் இல்லையே, மெதுவா விடுறோமே. அதே மாதிரி நிறுத்தி நிதானமா ஒவ்வொரு எழுத்தும் அப்படியே தெள்ள தெளிவா உங்க காதுக்கு கேட்கணும், பேசக்கூடாது. உள்ளுக்குள்ள ஓம் சரவண பவாய நமஹ, ஓம் சரவண பவாய நமஹ அப்படி மெதுவா அந்த ஒவ்வொரு அக்ஷரமும் தெளிவா உங்க காதுல உங்களுக்குள்ள அந்த ஓடணும். அப்படியே சரவண பவாங்கிற மந்திரம் உள்ளுக்குள்ள ஓடணும். மகா மந்திரம் உள்ளுக்குள்ள அப்படி ஓடணும். அப்படி உள்ளுக்குள்ள அந்த மந்திரத்தை ஜபிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சுவாமியினுடைய கந்தர் அலங்காரத்திலிருந்து ஒரு பாடல், கந்தர் அனுபூதியிலிருந்து ஒரு பாடல், இல்ல அப்படின்னா திருப்புகழ்ல இருந்து ஒரு பாடல், ஏதாவது ஒரு பாடலை பாடும்போது கையில பூ வச்சுக்கோங்க. கண்ணை மூடி பாடாதீங்க. உங்க முன்னாடி என்ன முருகனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அந்த முருகனுடைய படத்தை முன்னாடி வச்சுட்டு அவரை பாருங்க. ஒரு கட்டத்துக்கு மேல உங்களுக்கு ஒரு உண்மை புரியுங்க. நீங்க பாட பாட அவர் கண் அசைக்கிறது, அவர் கேட்கிறாரு, அத்தனை உணர்வும் நம்மளுக்கு வரும். அப்படி மனமுருகி அந்த சுவாமிகிட்ட வேண்டிட்டு அந்த மலரை முருகன்கிட்ட போட்டுட்டு கற்பூர தீபாரணை பண்ணிட்டு அரோகரா சொல்லுங்க. என்னென்ன அரோகரா சொல்லணும்? ஆறுபடை முருகனுக்கும் அரோகரா சொல்லுங்க. தாயான தெய்வத்திற்கு அரோகரா, தந்தையான தெய்வத்திற்கு அரோகரா, மூச்சான முருகனுக்கு அரோகரா, பேச்சான முருகனுக்கு அரோகரான்னு மானசீகமா வாய்விட்டு சொல்லுங்க. நான் சொன்ன மூல மந்திரத்தை சத்தமா வாய்விட்டு சொல்லக்கூடாது, ஆனா அரோகராக வாய்விட்டு சத்தமா சொல்லுங்க. உங்க வீட்டுல யார் கிண்டல் பண்ணாலும் பரவாயில்ல, என்ன பேசினாலும் பரவாயில்ல, நல்லா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. தீபாரணை பண்ணிட்டு விபூதி எடுத்து முருகனை மனசார பிரார்த்தனை பண்ணி செயல்பட்டழிந்தது செந்தூர் வயக்குளிர்னு சொல்லக்கூடிய அந்த கந்தர் அலங்கார பாட்டை சொல்லி நெத்தி நிறைய விபூதி வச்சுட்டு நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வழிபடுவதுன்னு ஒண்ணு உண்டு. அதாவது ஆண்களா இருந்தா அஷ்டாங்க நமஸ்காரம், பெண்களா இருந்தா பஞ்சாங்க நமஸ்காரம். அப்படின்னா என்னன்னா, பெண்களா இருந்தா பூமியில மண்டி போட்டு தொட்டு கும்பிடுறது, ஆண்களா இருந்தா நெடுஞ்சான் கிடையாக விழுந்து சுவாமியை வழிபடுறது. வழிபட்டுட்டு அந்த பூவை எடுத்து பாக்கெட்லயோ இல்ல உங்க பர்ஸ்லயோ ஏதோ ஒண்ணு வச்சுட்டு நீங்க உங்க வேலைக்கு போயிடலாம். இப்படி போகும்போது செய்யறதுக்கு ஒரு வழிபாடு இருக்கு. நீங்க வண்டியில போறீங்க இல்ல பஸ்ல போறீங்க, அப்படி போகும்போது நீங்க செல்போன் வச்சிருக்கீங்க, ஹெட்செட்ல ஏதாவது கேட்கற மாதிரி இருந்தா திருப்புகழ் கேளுங்க, கந்தர் அலங்காரம் கேளுங்க. இல்ல அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன்னா நீங்க மனசார பாட ஆரம்பிங்க. அதுக்குன்னு ஒரு லிஸ்ட் வச்சுக்கோங்க. இந்த பாட்டு இவ்வளவு நிமிஷம் ஆகுதுன்னா அதை தொகுத்து ஒரு பாட்டா வச்சுக்கோங்க. நீங்க அலுவலகத்துக்கு போற வரைக்கும் அந்த மொத்த பாட்டையும் பாடி முடிச்சுட்டு அலுவலகத்துக்கு போங்க. எப்பேற்பட்ட கவலையும் கண்ணீரும் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த நிலையும் முருகனுடைய அருளால நிச்சயமாக மாறும். நம்மளுடைய சுவாமி நம்ம கூட இருக்காருங்கிற மனப்பூர்வமான தைரியம் நமக்குள்ள பிறக்கும். ஏன்னா இதை நான் அனுதினமும் பண்ணி பார்த்து அந்த அனுபவத்தை உங்ககிட்ட சொல்றேன். தினமும் செய்யக்கூடிய முருகன் வழிபாடை செய்யுங்க. நிச்சயமாக முருகன் உங்களுடைய வாழ்வை மாற்றுவார். நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை.